Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ரேவதி நட்சத்திரம், எண் இருபது, சந்திரன் பூஜ்ஜியம், எண் இரண்டு சந்திரன், அதற்கடுத்து ஒரு பூஜ்ஜியம். இந்த இருபதின் சிறப்பு என்னவென்று சொன்னால், தனது எண்ணம், தனது பேச்சு மிக மிக நியாயமானது என்று எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படி செய்ய வைக்க பல வழிகளை கையாளுவார்கள். தகுந்த ஆதாரங்களை சேர்ப்பார்கள், கொடுப்பார்கள். எல்லோரும் பாராட்டும்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நிரம்ப உண்டு. இவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் கேட்டால் எல்லோரும் நம்புவார்கள். ஒருவேளை பொய் சொன்னால் அப்போதும் நம்புவார்கள். அந்த அளவுக்கு பேச்சு திறன் உண்டு. நயம்பட பேசுதல் சிறப்பு, லயம்பட பேசுதல் அதனினும் சிறப்பு. அந்த லயம் இவர்களுக்கு உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் ஏ டு இஜெட் என்பார்களே, பிரித்து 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 அதில் உள்ள விஷயங்களையெல்லாம் நுணுக்கமாக ஆராய்ந்து சொல்லுவார்கள். இப்படி ஆராய்ந்து சொல்லும்போது இவர் சொல்வதையெல்லாம் கேட்பவர்கள் நம்புவார்கள். இதில் ஒரு விஷயமும் நடக்கும். இவரது கருத்து சரியில்லாத கருத்தை கூட நம்ப வைத்து விடுவார்கள். ஒரு டாக்டர் வாழை இலையில் சாப்பிடுவது தவறு என்று சொன்னார். ஒரு உதாரணம் நடந்ததும் கூட. வாழை இலையில் சாப்பிடுவது மிக மிக தவறு, தோல் நோய் வரும் என்று சொன்னார். எல்லோரும் அதிசயமாக பார்த்தார்கள். அவர் சொன்னார், வாழை இலையில் பூச்சிகள் ஊறுகின்றன, அந்த பூச்சி ஊறுகின்றன, இந்த பூச்சி ஊறுகின்றன. அது சாதாரணமாக உடம்பில் பட்டால் நமக்கு தோல் அலர்ஜி. அந்த கிருமியை யார் போக்குவார்கள்? நீர் தெளித்தால் போதுமா? எனவே வாழை இலையில் சாப்பிடுவது ஆபத்து என்று ஒரு காரணம் சொன்னார். அதையும் பலர் ஏற்றனர்.
அதாவது ஒரு செயலை இவரது கருத்துக்கு ஏற்றபடி மாற்றி அமைத்து கொண்டார். மதிநுட்பத்தால் அதை ஏற்றனர் சிலர், பலர். இது போன்ற அறிவு அவர்களுக்கு மிக மிக அதிகம். சிறந்த வழக்கறிஞர்கள், சட்டசபையிலே பேசுகின்றவர்கள், தனது கருத்தை இதுதான் சரி என்று ஸ்தாபிப்பவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு துணை புரியும் எண் இருபது. தன் மனதில் உள்ளது மற்றவர்கள் மனதில் பதியத்தக்க வகையில் திறமையுடன் பேசும் ஒரு வாய்ப்பு, ஒரு நன்மை, ஒரு திறமை இவர்களுக்கு உண்டு. எனவே இவர்கள் கருத்தை இவர்கள் ஸ்தாபிப்பார்கள். அப்படி ஸ்தாபிக்கும் முயற்சியில் வெற்றியும் பெறுவார்கள். வக்கீலாக இவர்கள் இருந்தால் அநேகமாக இவர்கள் எடுக்கும் கேசெல்லாம் வெற்றி. அப்படிப்பட்ட பேச்சாக இருக்கும். ஆக இந்த இருபதாம் எண் தான் என்ன நினைக்கின்றார்களோ அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி பேச்சால் நடத்தி காட்டுவதில் வெற்றி. அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு சிறு குழப்பம், தடுமாற்றம், சற்றே செலவீனம் உண்டு. நாளைய தினம் இப்படி இருக்கலாம் என்று நினைத்து சற்றே கவலைப்பட்டு இந்த சம்பவங்கள் இன்று உங்களுக்கு அரங்கேறலாம். கவனம். ரிஷபராசி அன்பர்களே, பேச்சு, நடத்தை இந்த இரண்டும் மிக மிக நல்லபடியாக இருப்பதால் இரண்டு நன்மைகள். ஒன்று, வேண்டிய பண வரவு. மற்றொன்று, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆதரவு. இந்த இரண்டு நன்மைகளும் இன்று உங்கள் பேச்சால் நடக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, வெல்ல முடியா திறமை யாருக்கேனும் உண்டா? வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பது ஒரு பழமொழி இருக்கட்டும். ஆனால் யாராலும் வெல்ல முடியா திறமை யாருக்கேனும் உண்டா? உண்டு. யாருக்கு? இவர்களுக்கு. அதை காட்டி இன்று அவர்கள் பிரகாசிப்பார்கள். கடகராசி அன்பர்களே, தத்துவ குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். அதனால் விரயம், கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கத்தான் செய்யும். கவனம். சிம்மராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு தேவையான நற்பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று ஒரு பட்டம், ஒரு பெருமை நிச்சயம் உண்டு. செய்ய வேண்டிய ஒரு வேலையை முறைப்படி திறமையாக செய்து முடித்தமையால் இந்த பட்டம், பெருமை இன்று உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்துவதாக காட்டுகிறது. இன்று நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். ஆயின் அந்த சாதனையை மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு போராட்டத்துக்கு பின் வெற்றியாக முடியும். முதலில் கஷ்டம் உண்டு, பின் நீங்கள் இஷ்டப்பட்டது நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி உங்களை பற்றி சரியாக மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எனவே தேவையான நற்பலன்கள் வரவில்லை. மறுபாதி உங்களை பற்றிய ஒரு தெளிவு அவர்களுக்கு ஏற்பட்டு வாரி வழங்குகின்றார்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதை. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, எதை ஒரு லட்சியமாக நீங்கள் கருத்தில் கொண்டு அது நடைபெற வேண்டும் என்று நீங்கள் துடித்து கொண்டிருக்கின்றீர்களோ அதை இன்று அடைவீர்கள். அடையும் விதம் உங்களது விசேஷ திறமையை காட்டி. மகர ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியை கொடுக்கும் உண்மைதான். முயற்சி இரண்டு வகைப்படும், சரியான முயற்சி, தவறான முயற்சி என்று. இன்று நீங்கள் தவறான முயற்சியை மேற்கொள்ள இருப்பதாக காட்டுகிறது. இதில் இதில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, ஒரு புதுமையான ஒரு கருத்தை இன்று நீங்கள் சொல்வீர்கள். முதலில் யாரும் நம்ப மாட்டார்கள். சற்றே ஆய்வுக்கு பிறகு அது உண்மை என்று தெரிய வரும். அதன் பிறகு உங்கள் மீது அவர்கள் எப்படி மதிப்பு வைப்பார்கள்? மதிப்பு கூடும். அந்த கூடுதல் மதிப்பை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளும் நாள். அறிவுபூர்வமாக, செயல்பூர்வமாக இன்று தேவையானதை நீங்கள் வளர்த்து கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.